தினமலர் நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் கணேஷ் கோவிந்தன் சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பயமரியா பிரம்மை படத்தோட டீசர் பார்த்துருப்பீங்க பார்த்துட்டு இது என்ன மாதிரியான ஒரு படமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் உங்களுக்கு வந்து எழுந்திருக்கும் அதே மாதிரி எனக்கும் நிறைய கொஷின்ஸ் வந்து ரைஸ் ஆச்சு ஸோ அதை தான் இப்போ டீம் கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம் எல்லாருக்கும் வணக்கம் இப்போ நம்ம இயக்குனர் அவர்கள்கிட்ட இருந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம் ஃபஸ்ட்டு இது என்ன மாதிரியான ஒரு படம் அண்ட் இந்த டைட்டில் எங்கே பிடிச்சிங்க பயமரியா பிரம்மைன்னா இங்கிலீஷ்லாம் வச்சுருந்தோம் சொல்லிட்டு ஸோ சிம்பிளாக சொல்கிறோன்னா அவனை எனக்கு அடிக்கணும் அவனை அவனை கொல்லணுன்ற ஒரு இன்டென்ஷன் எனக்கு இருக்கும் ஆனால் நான் அதை வெளிப்படுத்திக்க மாட்டேன் ஆனால் மைண்டில் மட்டும் அதை ஒரு ப்ராசஸ் பண்ணி பார்ப்பேன் ஸோ அதுதான் பயமரியா பிரதமை அந்த பயமரியாத அந்த தாட் அந்த ஒரு பிரதமைக்குள்ளே இருக்கிற ஒரு விஷயம் அதை வச்சு தான் அந்த டைட்டில் சார் இந்த ஸ்டோரியை நீங்கள் கிட்ட சொல்லும்போது ஆர்டிஸ்டோட ரியாக்ஷன் எப்படி இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கலாமா இல்லை ஆக்சுவலாக எல்லோரும் ரொம்ப ஈஸியாக தான் ரியாக்ட் பண்ணாங்க யாருமே ரொம்ப இப்படியா அப்படியா அந்த அந்த மாதிரி ஸ்பேஸ்க்குள்ளே யாருமே போகல ஏன்னு எனக்கும் தெரியல ஓகே ஃபைன் ஸோ இந்த கதை வந்து எப்படி உருவாச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம் படம் எடுக்கணும்னு ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டோம் ஸோ ஃபஸ்ட் படம் ஒன்று பண்ணலாம்ன்ற ஒரு டெசிஷன் எடுத்துகிட்டு தான் ஸ்டார்ட் பண்ணோம் ஸோ பண்ணலான் போத என்ன மாதிரியான டாபிக்ஸ்குள்ளே நம்ம போக முடியும் வாட் ஆர் வி கம்ஃபர்டபுள் அபவுட் டாக்கிங் அந்த ஒரு ஸ்பேஸ்க்குள்ளே போனதுனால ஆர்ட்டு ஆர்ட்டு பேஸ் பண்ணி இருக்கிற வேறு ஒரு விஷயம் அந்த வேற விஷயம் என்னென்னு இருக்கும் இருக்கும்போது நிறைய டாக்குமெண்ட்ரிஸில் நான் நிறைய க்ரைம் டாக்குமெண்ட்ரிஸ் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அதுவே ஒரு ஒரு இது மாதிரி ஆயிடுச்சு அது அதான் ஃபோன் எத்தனாலும் க்ரைம் டாக்குமெண்ட்ரி தான் இருக்கும் டிவி ஆன் பண்ணாலும் க்ரைம் டாக்குமெண்ட்ரி தான் இருக்கும் ஸோ அந்த மாதிரியே ஒரு ஜோனில் ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கிட்டே போயிட்டே இருந்துச்சு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே சரி நம்ம ஒரு நம்ம ஒரு ஸ்டோரிக்காக தேடிக்கிட்டு இருக்கோம் ஒரு ஒரு தேடலில் இருக்கும் லைக் ஒரு ஒரு சைட் ஆஃப் த ஸ்டோரி என்கிட்ட இருக்குது ஆர்ட் பேஸ் பண்ண விஷயங்கள் இதை நான் இன்னொரு விஷயத்தோடு கனெக்ட் பண்ணோம் இந்த தேடிக்கிட்டே இருக்கும் போது எனக்கு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே ஒரு சில கேரக்டர்ஸ் இந்த க்ரைம் டாக்குமெண்ட்ரிஸில் கொலை பண்ணுறவங்களே எனக்கு பிடிக்க ஆரம்பிச்சிடுச்சிச்சு ஸோ எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சு ஒரு கேரக்டராக நல்லா பேசுகிறவங்களே லைக் என்னால் ரிலேட் பண்ண முடியும் என்னால் ஏன் உன்னோட ரிலேட் பண்ண முடியுதுன்னு ஒரு கொஷின் மைண்டில் ரைஸ் ஆக வச்சு ஸோ அந்த கொஷின் நான் கொஞ்சம் அனலைஸ் பண்ணும் போது ஓகே இந்த சைக்காலஜி ஆஃப் இந்த ஒரு கில்லிங்க்கான ஒரு சைக்காலஜியும் ஒரு ஆர்ட்டுக்கான ஒரு விஷயத்தையும் கம்பைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பேஸ்க்குள்ள தான் இந்த படம் ஸோ அப்படி உருவான படம் ஓகே சூப்பர் சார் நீங்கள் இந்த கதை கேட்கும்போது என்ன நினைச்சிங்க அண்ட் உங்களுடைய கதாபாத்திரத்தை எக்ஸ்பிளைன் பண்ணும்போது உங்களுக்கு என்ன தோணுச்சு எனக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸ்பிளைன் பண்ணோன்னே எனக்கு கொஞ்சம் பிடிச்சிருந்துச்சு ஓகே ஒரு மாதிரி ஏன்னா நான் வந்து கொஞ்சம் ஒரு ஒரு பிரேக்காக வேறு மாதிரி ஒன்று பண்ணணும் கொஞ்சம் நான் ரொம்ப சாஃப்டான ஆள் நான் ரொம்ப சாஃப்டான கேரக்டர் தான் பண்ணுவேங்கிற அந்த ஒரு இதை பிரேக் பண்ணணுங்கிற சுச்சுவேஷன்லேயும் இருந்தேன் எனக்கு வேறு டிஃப்ரெண்ட் டைப் ஆஃப் டைப்ஸ் ஆஃப் ஸ்டோரி டெல்லிங்கை ஃபேஸ் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிறது ஒன்று ஸோ அந்த டையத்தில் இந்த ஸ்டோரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துது ப்ளஸ் தட் கேரக்டர் ஆல்சோ ஒரு ஒரு மாதிரி டெப்த்து ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பண்ணுறான் அந்த விஷயத்தை வந்து அவன் பிலீவ் பண்ணுறான் ஒரு ஒருத்தர் யாராவது நம்மளை சீண்டினா அவனை கொள்கிற அளவுக்கு கூட போயிட்டு அந்த கோபத்துக்குள்ளே போகிறான் அந்த எக்ஸ்ட்ரீம்குள்ளே போகிறான் அப்படிங்கும்போது அதை நான் எப்படி போர்ட்ரேட் பண்ணுவேன் அப்படிங்கிற ஒரு யோசனையே இருந்ததுனால நான் அதை ஒத்துக்கிட்டேன் சார் இப்போ உங்களுடைய படங்கள் பார்க்கும்போது ஒவ்வொரு படமும் ஒரு ரகத்துல இருக்கு பட் குரு சோமசுந்தரம் அவர்கள் நார்மலாக என்ன மாதிரியான படங்கள் ரசிப்பாரு அவருக்கு என்ன மாதிரியான படங்கள் பண்ண ஆசை நான் எல்லா படமும் ரசிப்பேன் எஸ்பெஷலி காமெடி நிறையா ரசிப்பேன் பஸ்டர் கீட்டனுடைய பயங்கரமான ஃபேனு பஸ்டர் கீட்டன் வந்து சார்லி சாப்ளினுக்கு தாத்தா மாதிரி சார்லி சாப்லினும் பயங்கரமான காமெடியன் நம்ம ஊர்ல சந்திரபாபு நாகேஷ் சார் அண்ணன் வடிவேல் எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஸோ எனக்கு காமெடி ரொம்ப அந்த மாதிரி படங்கள் பார்க்குறதும் காமெடி பண்ணுறதும் காமெடி கேரக்டர் எடுக்கிறதுக்கும் எனக்கு ரொம்ப பிடிக்கும் பட் ஆனால் அவங்களோட ரோல்ஸ் கொஞ்சம் சீரியஸாக பார்த்தா இருக்குது ஏன்னா சம்டைம்ஸ் வந்து சீரியஸ் ரோல்ஸும் ஃபுல்லாக பண்ண முடியும் காமெடி தான் டஃப்பான விஷயம் சீரியஸ் ஈஸி ஆக்சுவலி கம்பேரிட்டிவ்லி ஷூட்டிங் அப்போ தான் அது தெரியும் நீங்கள் படம் பார்க்கும்போது உங்களுக்கு சீரியஸ் தான் பயங்கரமாக மாதிரி இருக்கும் பட் ஷூட் பண்ணி ஒரு காமெடி வெளியே வர்றதுக்கு அது ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஸோ அதுதான் நான் பெரிய சேலஞ்சாக பார்க்குறேன் நீங்கள் சொல்லுங்கள் இப்போ டேரெக்டர் சார் நிறைய விஷயங்கள் சொல்லும்போதே ஷாக் ஆகிட்டு இருந்தீங்க ஒவ்வொரு விஷயக்கும் பட் ஆக்சுவலாக அவர் அவர் உங்ககிட்ட நெரேட் பண்ணும்போது நீங்கள் என்ன நினச்சீங்க இல்லை ஆக்சுவலி வந்து அவர் ஃபோனில் தான் நெரேட் பண்ணாரு ஆக்சுவலாக எப்படி கண்டுபிடிச்சாருன்னு தெரில என்ன ஏதோ ஒரு ஏதோ என்னோட கேங்ஸும் அட்ரெஸ் வேணாங்க ஆமாம் பார்த்துட்டு ஸோ இன்னொரு பர்சன் மூலயமா தான் என்னை அப்ரோச் பண்ணாங்க பெருசாலாம் சொல்லலை எனக்கு வந்து இது கேரக்டர்மா இதுதான் அப்படின்னாங்க எனக்கு அது பிடிச்சது அவ்வளோ அவர் பேசினதே எனக்கு பிடிச்சிது அவர் சொன்ன விதமும் எனக்கு பிடிச்சது சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் டே நான் ஷூட்டு கிளம்ப போயிட்டேன் தட் இஸ் ஹேப்பன் டூ டேஸ்ல நடந்தது ஃபர்ஸ்ட் டே சொன்னாரு செகண்ட் டே நான் ஷூட்டிங் போயிட்டேன் ஆக்சுவலி இதுதான் நடந்தது வந்து அவங்க நினைக்கிறேன் அது வரைக்குமே சர்ச் பண்ணிட்டு வந்திருக்காங்க ஷூட் போயிட்டு இருக்கும்போதே சர்ச் பண்ணிட்டே இருக்கும்போது கரெக்டா யாரோ சொல்லிருக்காங்க அதுக்கப்புறம் அவர் பார்த்துட்டு அப்புறம் எனக்கு கால் பண்ணி சொன்னாரு ஓகே நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டேன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது சோ யா சொல்லும்போதே போதே சொல்லிட்டாங்களா இப்படிதான் இருக்கும் உங்களுடைய கெட்டப் நீங்க பாப் கட்டிங்ல தான் வருவீங்க அந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டாங்க அதெல்லாம் சொல்லல கேரக்டர் மட்டும் தான் சொன்னாங்க அதுக்கப்புறம் நான் நேரில் போனோன்னே இந்த மாதிரி ஷார்ட் ஹேர் தான் வேணும் அப்புறம் நான் கேட்டேன் நான் வேணா கட் பண்ணிக்கிட்டுமா ஹேர் கட் பண்ணிக்கிட்டுமா அப்படின்னோடனே பெரிய மனசு பண்ணி வேண்டாம் நம்ம வீக்கு வச்சுக்கலாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டாரு ஸோ அதனால வீக்கு வச்சுட்டோம் ஓகே ஃபைன் சூப்பர் அண்ட் பிரதர் ஒரு ஃபஸ்ட்டு படம் நம்ம ஹீரோவாக பண்ணுறோம் அப்படின் போது நிறைய கதைகள் நம்ம நமக்கு வந்திருக்கோம் இல்லை நம்ம தேடி போயிருக்கோம் பட் நம்மளுடைய முதல் படம் இந்த மாதிரியான ஒரு படமாக தான் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் தேர்ந்தெடுத்த அந்த பாயிண்ட் எங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா இல்லை இப்படி தான் இருக்கணும்ன்ட்டு நான் ஒரு இதில் கண்டிப்பாக முடிவு பண்ணலை நான் அவர் கூட ட்ராவல் பண்ணியிருக்கேன் அதுக்கு முன்னாடி ஒரு ஒரு வருஷம் ஓகே குட் ட்ராவல் அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டு ஷார்ட் ஃபில் மாதிரி ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் டு டு மேக் மூவின்ற மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருந்தோம் அது ஒரு அளவுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு அதை வச்சு ஸ்க்ரீன் டெஸ்ட்லாம் போய் பார்த்தோம் தேட்டர்ஸில் இப்போ மேக்கிங்காக எனக்கு பிடிச்சிருந்துச்சி உண்மையாக சொல்லுறப்ப ஒரு வீடியோ அனுப்புனார் ஒரு ஒரு டாக்குமெண்ட்ரி ஒரு வீடியோ ஒரு இன்டர்வியூ வீடியோ ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து ஒரு டூ த்ரீ டேஸில் ஃபுல்லாக எக்ஸ்ப்ளைன் பண்ணார் எனக்கு ஏஸ் அ ஆர்டிஸ்ட்டாக என்ன யோசிப்போம் கொஞ்சம் செல்ஃபிஷாக நமக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது நல்லாயிருக்கும் நம்மளால் அந்த ஸ்க்ரீனை யூஸ் பண்ணிக்கலாம் நம்ம எதோ ஆசைப்படுறோமோ அதை முழுமையாக காமிக்கணும்ல அதுக்கான ஸ்பேஸ் இருக்கும்ன்ட்டு முடிவு பண்ணேன் இன்னொன்று ஒரு மேக்கிங்கில் எனக்கு எந்த ஒரு எதுவும் இல்லை எனக்கு தெரியும் கண்டிப்பாக மேக்கிங் நல்லாயிருக்கும் அப்படின்ற ஒரு இது அண்ட் இது வந்து ஜஸ்ட் அப்பார்ட் ஃப்ரம் த பாட் தான் ஏன்னா நான் இப்போ சொல்லுவாங்க இல்லையா எப்பயுமே ஒரு ஃபேமஸ் காமெடி கூட இருக்கும் ஏன்னா ஹீரோஸ்க்கு வந்து முப்பதுக்கு மேலே வயசே ஆகாதா இருபத்தஞ்சு வயசுலேயே தான் இருப்பாங்களான்ட்டு பட் நீங்கள் ஃபஸ்ட்டு படம் ஹீரோவாக அறிமுகமாக இருக்கீங்க இந்த படத்துலேயும் நீங்கள் ஒரு ஏஜ்டு பர்சனாக தான் நடிச்சிருக்கீங்க ஸோ அதை பற்றியும் சொல்ல முடியுமா இல்லை அதில் ஒரு இக்க நான் வச்சுருந்தாரு இது மட்டும் ரோல் கிடையாது சின்ன வயசு நீ பண்ணுவேன் ஓகே அதனால் அதனால இல்லை அதனாலன்ட்டு ஒன்று இன்னொன்று ஆக்டர் நம்ம அதெல்லாம் யோசிக்காம எனக்கு தெரியல அண்ணெல்லாம் இருக்காங்க முன்னாடி எதாவது பேசணும் தெரியல நல்ல ரோல்னா கண்டிப்பாக பண்ணணும் இல்லை அது எனக்கு தெரிஞ்ச தப்பு கிடையாது அண்ட் பிரதர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கங்க்ராச்சுலேஷன்ஸ் அந்த டீசர் ட்ரைலர் இது ரெண்டுமே பார்த்து முடிச்சதுக்கப்புறம் அந்த ஒரு ஏதோ ஒன்று ஓடிட்டே இருக்கும் இல்லையா அந்த மாதிரி உங்களுடைய அந்த பேக்ரவுண்ட் மியூசிக் ஓடிட்டே இருந்தது ஸோ அதுக்கு வாழ்த்துக்கள் ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரி கேட்கும்போது உங்களுக்கு என்னென்ன தோணுச்சு என்ன மாதிரியான மியூசிக்லாம் நம்ம ஆட் பண்ணலாம் என்ன மாதிரியான இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் கொண்டு வரலாம் எந்த அளவுக்கு லைவாக அதை கொண்டு போகலான்னு நீங்கள் எப்படி பிளான் பண்ணிங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா ஸோ ஃபஸ்ட் நான் ஆக்சுவலி கதை கேட்கல எனக்கு படம் ஷூட் பண்ணி அப்புறம் படம் கொடுத்தமிச்சாங்க நான் பார்த்தேன் அண்டு விஷுவல்ஸ் அண்ட் அவங்க அந்த ஸ்டோரியை ட்ரீட் பண்ண விதம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது ஏன்னா டெ ரொம்ப அன்கன்வென்ஷனால் அன் அன்கன்வென்ஷனலான ஒரு ட்ரீட்மெண்ட் அது ஸோ மியூசிக்கும் அன்கன்வென்ஷனலாக எக்ஸ்பெரிமெண்டலாக பண்ணலான்ற ஐடியாவில்தான் நான் இந்த ப்ராஜெக்ட்குள்ளே வந்தேன் அண்ட் அதுக்கேற்ற ஃப்ரீடம் எனக்கு கொடுத்தாரு டேரக்டர் அண்ட் ஒரு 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 சைக்கோ த்ரில்லர் ஒரு அந்த மாதிரி ஒரு ஃபிலிம்க்கு இருக்கிற யூஷுவல் மியூசிக் இருக்காது ஒரு நிறையா மெலடி இருக்கும் மியூசிக்கில் அண்டு அது ஐ திங்க் இட் அது வேறு ஒரு ஒரு பெர்ஸ்பெக்டிவை கொடுக்குன்னு நினைக்கிறேன் இந்த கதைக்கு ஸோ அந்த மாதிரி ஒரு படத்தோடய மெயின் தீம் மியூசிக் அந்த மாதிரி அமைஞ்சது அதை தவிர்த்து டயலாக்ஸை வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்டலான ஒரு ட்ராக் ஒன்று பண்ணியிருக்கோம் அண்டு சவுண்ட்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் ஒரு ஸ்லைட்லி டிஸ்டர்பிங் டெரிட்டரிக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்கும் இட் ஒன் பி டூ கிரேஸி பட் ஒரு மாதிரி என்ன சொல்லுது எக்ஸ்பெரிமெண்டல் விஷயம் பண்ணுறதுக்கான நிறையா ஸ்கோப் இருந்தது படத்தில் ஸோ தட்ஸ் வாட் அட்ராக்டட் மீ டு இட் ஓகே ஸோ இப்போ வந்து யூஷுவலான படங்கள் பண்ணும்போதும் இந்த மாதிரி ஆஃப் பீட்டில் போய்ட்டு ஒரு படம் பண்ணும்போதும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு எப்படி இருக்குது ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு டைப் ஆஃப் படங்கள்லேயும் வந்து ஆர் இருக்கும் சாங்ஸும் இருக்கும் ஸோ எது உங்களுக்கு ரொம்பவே சேலஞ்சிங்காக இருந்திருக்குன்னு தெரிஞ்சுக்கலாமா எனக்கு வந்து ரீரெக்கார்டிங் தான் ரொம்ப பிடிக்கும் ஸோ சாங்ஸ் தான் சேலஞ்சிங்காக இருக்கும் யூஷுவலாக பட் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இட் வாஸ் எல்லாமே கலந்து கலந்த ஒரு விஷயந்தான் ஸோ சேலஞ்சிங்னு எதுவும் பெருசாக இல்லை பட் ரொம்ப ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் கொடுக்கல ஸோ அதுவே ஒரு ஒரு சின்ன சேலஞ்ச் அது பிகாஸ் யூ இட்ஸ் ஆல்மோஸ்ட் லைக் அ பிளாங்க் கேன்வஸ் இந்த மாதிரி ஒரு சாங் ஒரு லவ் சாங் பண்ணுறோம் ஒரு யூனோ அந்த மாதிரி விஷயமே கிடையாது ஆக்சுவலி ஸ்பீக்கிங் எனக்கு என்னென்னா ஒரு ஒரு ரொம்ப பிடிச்ச விஷயம் வந்து இந்த லவ்ங்கிற விஷயம் வந்து நம்ம சினிமாவில் வந்து நூறு வருஷமாக போயிட்டுருக்கு ஸோ இட்ஸ் அ ஐம் கைண்ட் ஆஃப் கைண்ட் ஆஃப் போர்ட் அபவுட் இட் யூனோ ஆஃப் இட் அண்ட் அது இல்லைங்கிறதே எனக்கு ரொம்ப

ஐ வெரி தட் டேக் இப்போ வந்து இந்த படம் உங்களுடைய படம் தான் வந்து நீங்கதான் ஸ்டார்டிங் இந்த படம் எப்படி இருக்க போது அப்படின்றத கன்ஸ்ட்ரக்ட் பண்ணி இருக்க போறீங்க பட் இந்த படம் பார்க்கக்கூடியவங்க எல்லாருமே இருக்க போறாங்க அவங்களை சில பேருக்கு வந்து கமர்ஷியல் படங்கள் பிடிக்கலாம் காமெடி பிடிக்கலாம் டிஃப்ரெண்ட் அவங்களோட டேஸ்ட் வேறு வேறு இருக்கும் பட் இந்த மாதிரியான ஒரு படத்தை கொண்டு போகும்போது அஸ் ப்ரொடியூசர்கிட்டையும் சரி ஆர்டிஸ்டும் சரி அவங்கள கன்வின்ஸ் பண்ணி பண்ணீங்க இல்லையா அதுவும் சரி நீங்கள் அளவுக்கு கன்வின்ஸ் ஆனீங்க அவங்கள எப்படி கன்வின்ஸ் பண்ணிங்கன்னு தெரியும் எனக்கு இதோட ஸ்க்ரீன் பிளேயோட ஸ்ட்ரக்சர் இந்த படத்தை வந்து நாங்கள் வி ஹாவ் ரிசர்ச் அண்ட் எக்ஸ்பிரிமெண்டட் மோர் அந்த ஸ்க்ரீன் பிளே படத்தோட ஸ்டைல் மேக்கிங் அது வந்து ஒரு பாட்டாக இருந்தாலும் இதுதான் திஸ் இஸ் வேர் வி கான்சன்ட்ரேட்டட் நரேட்டிவ் என்ன மாதிரி இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லலாம்னு சொல்லிட்டு எனக்கு என்னென்னா மக்களுக்கு எப்போவுமே இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம் இருக்குதுன்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்குறது நல்லது இட்ஸ் ஹெல்த்தி ஃபார் சினிமா ஸோ அப்போ தான் வந்து இன்னொருத்தங்க யாராவது புதுசாக வராங்கன்னா அவங்களுக்கு வந்து இவன் எப்படி சொன்னால் நாம் வேறு எதாவது சொல்லுவோமே நாம் வேறு ஏதாவது ஸ்ட்ரக்சருக்குள்ளே போகலாமே இந்த ஒரு விஷயத்துக்குள்ளே வர முடியும் அண்ட் பேப்பர்ஸில் இருக்க அந்த வேர்ட்ஸை நம்ம ஸ்க்ரீனில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டும் போது பேப்பர்ஸில் இருந்தது மேக்ஸிமம் வந்துடும் பட் ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்கும் இப்போது முக்கியமாக நாங்கள் டீச்சர் பார்க்கும்போது ஒருத்தரை வந்து அவர் கொலை பண்ணிட்டு அவருடைய பிளட்டை வச்சு ஃபுல்லாக ஒரு ட்ராயிங் ஒன்று செட் பண்ணுறாரு ஸோ அந்த சீன் நீங்கள் யோசிக்கும்போது என்னென்னலாம் யோசிச்சிங்கன்னு தெரிஞ்சிக்கலாம் ஏன்னா இப்போ மேக்ஸிமம் ப்ளெட் காட்டக்கூடாது ரெட் காட்டும்போது சர்டிஃபிகேட்டில் நிறைய ப்ராப்ளம் வரும் இந்த மாதிரியான ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இல்லையா ஸோ அதை பற்றி எழுதிபிகேட் தான் சொல்லிட்டு ஆனால் ட்ரெய்லர்ஸும் பார்க்கும்போது உங்களுக்கு வேணா ஓ இவங்க வயலன்ஸை ப்ரமோட் பண்ணுறாங்க அந்த மாதிரி ஒரு விஷயம் இருக்கும் ஆனால் இது அந்த மாதிரி படமே கிடையாது இது அந்த மாதிரி ஒரு சப்ஜெக்டை ஒரு ஆர்ட் ஆர்ட்ஃபார்மாக எப்படி தெளிவாக எடுத்துட்டு போய் சொல்லான்ற விஷயத்துக்குள்ள தான் நங்குந்து போயிருப்போம் நீங்கள் பார்க்கும் போதே நீங்கள் மூஞ்சை சொல்லிக்க மாட்டிங்க ஸோ இப்போது வந்து குரு சோமசுந்தரம் சார் வந்து ஒரு படத்தில் இருக்கார் அப்படின் போது அந்த படம் கண் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்க போது அவருடைய நடிப்பு பயங்கரமாக இருக்கும் அப்படின்ற ஒரு ஒரு விஷயம் எல்லாருக்குமே இருக்குது ஸோ அந்த விஷயம் உங்ககிட்ட சொல்ல சொல்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு பயமும் சரி பொறுப்பும் சரி அதிகமாகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா எனக்கு எல்லாமே பயப்படும் எல்லாத்துக்கும் பயப்படுவேன் நான் ஒரு பயந்தொழின்னு சொல்லலாம் எது பண்ணுறதுனாலும் பயப்படும் ஆனால் அந்த பயம் வந்து எனக்கு பின்னாடி இருக்கும் முன்னாடி வந்து ரொம்ப பயமுறுத்தாது எனக்கு கூட வரும் என்னை ஹெல்ப் பண்ணும் அந்த பயம் இப்போ மோட்டர் பைக் இருக்குது மோட்டர் பைக்கு ஓடுறதுக்கு தான் அப்போ எதுக்கு ப்ரேக்கு நிறுத்திடுமில்ல நிற்காத ஒரு மோட்டர் பைக்கில் என்ன எப்படி நிறுத்துதுங்கிற ஒரு பயம் தான் அதை உண்டு பிரேக்கை உண்டு பண்ணுறது அந்த மாதிரி ஒரு இது ஸோ சேலஞ்ச் வந்து எல்லாமே எனக்கு நான் சேலஞ்சாக தான் எடுப்பேன் ஏன்னா இதை நான் ஒரு விதமாக கன்சியூ பண்ணிவிட்டு நான் ஸ்பாட்டுக்குள்ளே போவேன் அப்போ டேரக்டர் என்ன சொல்கிறாருங்கிற கேட்கும்போது அது வந்து எனக்கு சேலஞ்சாக வரும் ஸோ அந்த பயமும் சேலஞ்சும் மிக்சடாக தான் நான் எல்லா எல்லா கேரக்டரும் பண்ணுவேன் ஆனால் எனக்கு என்னுடைய அட்வான்டேஜ்னு என்னென்னா ஐ கேன் ஹேண்டில் த ஃபியர் மோர் தென் த ஹாப்பி ஓகே ஸோ ரொம்ப ஈஸியாக நல்லா ஃபியரை ஹேண்டில் பண்ண முடியும் எனக்கு ஓகே சார் சார் அதே மாதிரி ஒரு விஷயம் இருக்குது தமிழ் சினிமாவில் நல்ல நடிகர்கள் வந்து ஈஸியாக சோஷியல் மீடியாவில் எல்லாம் அண்டர் ரேட்டட் ஆக்டர்ஸ் அப்படின்னு ஈஸியாக சொல்லிடுறாங்க கண்டிப்பாக நீங்களும் கேள்விப்பட்டிருப்பீங்க ஸோ அதை பத்தின உங்களுடைய ஒப்பீனியன் என்னன்னு தெரிஞ்சுக்கோ காலையிலேருந்து மூணு பேர் மாட்டாங்க எல்லாம் ஒன்றும் கிடையாது அதாவது வருஷத்துக்கு நாலு படம் கொடுக்கணும் நறுச்சி போகிறதுக்குள்ளே நம்ம வந்து ஹீரோவாக நடிச்சு முடிச்சிடணும் எழுபது வயசு எண்பது ஆனாலும் ஹீரோவாக தான் நடிக்கணும் ஹீரோவாக நடித்தா தான் அது மதிப்பு அப்படிங்கிற கான்செப்ட் எல்லாமே இப்போ உடஞ்சிட்டே வருதுங்க எல்லாமே எல்லாருமே எல்லா கேரக்டரும் பண்ணுறாங்க ஸோ அதெல்லாம் பண்ணும்போது நான் அப்படி இல்லைன்னு நினைக்கல நான் ஒரு எண்பது வயசில் பதினஞ்சு படம் ஒரே வருஷத்தில் என்ன அண்டர் ரேட்டரை எடுக்க முடியுமா எடுக்க முடியுமா அண்டர் ரேட்டடுங்கிறது வந்து வருஷத்துக்கு ஒரு தடவை தாங்க தீபாவளி வரும் டெய்லி தீபாவளி இருக்குது வாரம் வாரம் தீபாவளி வந்துச்சுன்னா அவங்க பர்செல்லாம் காணாம போயிடும் ஒன்றுமே செய்ய முடியாது அந்த மாதிரி தான் ஒரு ஆர்ட்டுங்கிறது ஒரு சில பேர் வந்து இவ்வளோ தான் கொடுக்க முடியும் அதுக்கு மேலே நீங்கள் போட்டு புஷ் பண்ணிங்கன்னா அதில் ஒரே மொனோட்டனஸ்ஸாக ஒரே விஷயந்தான் வரும் ஸோ அப்போ அது பிரேக் எடுப்பாங்க இந்த படம் தான் பண்ணணும் இந்த படம் பண்ணக்கூடாது இல்லை இவ்வளோ படம் பண்ணணும் அப்படிங்கிறத வச்சு தான் இந்த அண்டர் ரேட்டடுங்கிறது வருது இப்போ ஒரு படம் நூறு படம் பண்ணுறதுக்கும் என்னை பார்க்குறவங்க வந்து நிறைய பேர் எஸ்பெஷலி ஆட்டோ டிரைவர்ஸ் ஆட்டோ ஓட்டுறவங்க கேப் டிரைவர் ஓட்டுற அவங்க நண்பர்கள் எல்லாருமே சார் நான் ஒரு முப்பது தடவை பார்த்துருப்பேன் சார் ஜோக்கர் அப்படிம்பாங்க முப்பது படம் பண்ணுறதுக்கும் ஒரே படத்தை முப்பது தடவை பார்க்க வைக்கிறதுக்கும் எப்படி அது அண்டர் ரேட்டட் இல்லையே அது அது எப்படி அண்டர் ரேட்டட் ஆகும் அப்படி தான் நான் கன்சிடர் நான் பார்க்குறேன் என்னுடைய கரியரை நான் வந்து நான் ஒரு நிறைய விஷயங்கள் தியேட்டரில் பண்ணி அதுலேருந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஆகி சினிமாக்குள்ளே வரணுங்கிறதுக்காக நான் தியேட்டர் பண்ணலை நான் தியேட்டர் பண்ணதுனால எனக்கு எனக்கு சினிமா ஹெல்ப் பண்ணுது ஸோ இதில் ரேட்டடுங்கிற இடத்துக்குள்ளேயே நான் போகலை ஆக்சுவலாக கமெண்ட் பண்ணுறவங்க தான் அப்படி யோசிக்கிறாங்க ஏன்னா அவங்களுக்கு ஆசை வந்து நிறைய படம் பார்க்கணும் இவரை நிறைய ஸ்க்ரீனில் அவருக்கு அவங்களுக்கு பார்க்கணுங்கிற ஆசை இருக்குது அதை ஃபுல்ஃபில் பண்ண டைம் வந்துச்சுன்னா நான் ஃபுல்ஃபில் பண்ணுவேன் எனக்கு வாய்ப்பு வர ஆரம்பிச்சதுன்னா கண்டிப்பாக பண்ணுவேன் ஏன்னா நான் போய் கேட்குறது இல்லை எனக்கு இது கொடுங்க எனக்கு இந்த ரோல் கொடுங்க இந்த ரோல் கொடுங்கன்னு அவங்க கூப்பிடுவாங்க அந்த ரோல் பிடிச்சிச்சின்னா பண்ணுவேன் பிடிக்கலை பிடிக்கலன்னு சொல்லுவேன் ஸோ இதனால் எனக்கு வந்து வீக்லி மந்த்லி ரிலீஸ் ஆகிற படங்கள்ல மூஞ்சி இல்லைங்கும்போது அண்டர் ரேட்டடாக என்னை பார்க்குறாங்கன்னு நினைக்கிறேன் அவ்வளோதான் அது எப்போயோ வந்துச்சு ஸோ ஒரு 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 ஆடியன்ஸாக இப்போ ஊட்டியில் நான் இப்போ பெருசெண்ட்டை போகும்போது சாப்பிட்டுட்டு இருந்த குழந்தைங்க ஏ ஷிப்பு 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 மின்னல் முரளி அப்படிங்கிறாங்க குழந்தைங்க ஏழு வயசு எட்டு வயது இதில் எப்படி அண்டர் ரேட்டட் வரும் அண்டர் ரேட்டடுங்கிறது வந்து அமௌண்ட் ஆஃப் படம் நீங்க பண்றதுல கனெக்ட் பண்றீங்களா இல்ல குவாலிட்டி ஆஃப் மூவில கனெக்ட் பண்றீங்கிறது என்னுடைய கொஷின் ஓகே சார் அண்டர் ரேட்டட் ஆக்டர் சூப்பர் சார் சார் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் சார் இப்போ நம்ம தமிழ் சினிமாவில் ஒரு சில கலாச்சாரம் இப்போ வந்து போயிட்டு இருக்கு நிறைய படங்கள் வந்து ரீலீஸ் ஆகிட்டு இருக்கு ஸோ இப்போ குரு சோமசுந்தரம் அவர்களுடைய படங்களை நாங்கள் நாங்கள் வந்து பார்த்துருக்கோம் ஆனால் தேட்டரில் கொண்டாடினதை விட ஓடிடியில் டிவியில் போடும்போது அதை பார்த்து அதிகமாக கொண்டாடி இருக்கோம் இப்போ சோஷியல் மீடியாவில் நிறைய பேசியிருக்கோம் ஸோ உங்களுக்கு ஏதாவது ஒரு ஆசை இருக்கா சார் இந்த படம் மறுபடியும் ரீ ரிலீஸ் ஆனால் நல்லா இருக்கும் முரளி தேட்டரில் வரணும்னு ரொம்ப ஆசை நான் ப்ரொடியூசர்கிட்ட கூட அவங்க சோஃபியால்ரா மேடம் தான் ஏதாவது ஒரு சான்ஸ் இருக்கா ஒரு ஓணம் அனுப்ப இல்லை தீபாவளி எப்போயாவது ரிலீஸ் பண்ணுங்க கண்டிப்பாக வந்து பார்ப்பாங்கன்னு ஏன்னா அந்த படத்தினுடைய பெரிய ஹீரோ யாருன்னா அந்த படத்தினுடைய கேமராமேன் தான் சமீர் தாகியர் தான் அவர் ரொம்ப வருத்தப்பட்டார் அது வந்து ஃபைனல் ஆகி அது வந்து தான் வரப்போகுது அப்படிங்கிற ஒரு ஃபைனல் நியூஸ் கிடச்சோடனே யோ என்னையா நான் தானேயா நான் இப்போ இடம் பண்ணேன் அப்படிங்கிற அந்த வருத்தத்தில் போகிறாரு அது எனக்கு வரணும்னு ஆசை இருக்குது ஒரு ஆக்ட்ரஸாக இருக்கிறது போது உங்களுடைய லைஃப் பேர்னல் லைஃப் எந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அஃபெக்ட் ஆகுதுன்னு தெரிஞ்சுக்கலாமா ஆக்ட்ரெஸாக இருக்கும்போது சொல்றேன் அது டிபெண்ட்ஸ் ஆன் தர்சன் நான் நினைக்கிறேன் அது நீங்கள் எதை சூஸ் பண்றீங்கன்னு ஒன்று இருக்கு அண்ட் நீங்க பேலன்ஸ் பண்ணுறதும் இருக்கு இது ஒரு ஜாப் தானே நீங்கள் ஒரு ஐடி கம்பெனிக்கு போறீங்க இல்லை வேற ஏதாவது ஜாப்க்கு போறீங்க அப்படின்னா அது எப்படியோ அதே தான் இதுவும் பட் நான் வந்து எங்கேயுமே என்னோட பர்சனலையோ இல்லை எங்கள் அப்பா அம்மாவையோ காமிச்சதும் கிடையாது சொன்னதும் கிடையாது நான் பிரியாங்கா நான் படம் பண்ணுறேன் இதெல்லாம் என்னோட படங்கள் இது நான் அவ்வளோதான் ஸோ அதை நான் பேலன்ஸ் பண்ணிக்கிறேன் அதனால என் லைஃப் ஸ்மூத்தாக இருக்கு அது அவங்கவுங்களோட எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்கன்றதை பொறுத்து இருக்குது அண்ட் பார்க்குற பெர்ஸ்பெக்டிவ்லேயும் இருக்கு யா ஓகே ஃபைன் பிரதர் டேரக்டர் அவர்கள் கூட ஒரு ஒன் இயராக ட்ராவல் பண்ணியிருக்கீங்க அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது ஸோ இது என்ன கதாபாத்திரம் என்ன மாதிரியான படம் எல்லாமே சொல்லிட்டாங்க பட் ஃபஸ்ட் டே ஆஃப் ஷூட் போகும்போது எப்படி இருந்தது ஸ்டார்ட் கேமரா ஆக்ஷன் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் என்ன தோணுச்சு உங்களுக்கு சத்தியம் பயமாக இருந்துச்சு எது சந்தேகமும் இல்லை எனக்கு பயமாக இருந்துச்சு தான் அதை நான் இப்போ இன்னொரு இதுலையும் சொல்லியிருந்தேன் எங்களுக்கு கிராஃப் வந்து அண்ணன் செட் பண்ணி கொடுத்துருந்தாங்க மூவியில் ஸோ ஃபர்ஸ்ட் டே ஆஃப் ஷூட் வந்து என்ன எங்களோடது கிடையாது குரு அண்ணனும் விஸ்வாந்த் பிரதர் அவங்க ரெண்டு பேரோட தான் இருந்துச்சு ஸோ நாங்கள் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஸ்பெக்டேட்டர் மாதிரி தான் போய் நின்று பார்த்துட்டு இருந்தோம் நானே சொன்னேன்டா இப்படிலாம் பண்ணுறாரு இதெல்லாம் நான் பண்ணுமா இல்லை உன்ன ஜெயிலில் தான் உட்கார வைக்கணும்னு சொல்லியிருந்தார் இதெல்லாம் கிடையாது உனக்கு அப்படின்ட்டு ஃப்ரெண்ட்ஸை சொல்லிட்டு இருந்தாங்க பட் அந்த கிராஃப் அவரோட மூமெண்ட்ஸ் நம்மளும் நிறைய படம் பார்த்துக்கலாம் இந்த படம் இந்த படத்தில் தான் ஒரே மூவியில் இது மாதிரி நானும் அவரோட தான் நான் வெளியே தான் அவரை பார்த்துருக்கேன் ஸோ அதுலேருந்து கிராஃப் வேறு இப்படி ஒரு கிராஃப் எங்களுக்கு செட் பண்ணி கொடுத்துறாரு முடித்த உடனே நான் டைரக்டர் ரூமில் போய் கேட்குறேன் என்ன ப்ரோ என் ரோல் என்னோடய இது என்ன அப்படின்ற ஒரு விஷயம் கேட்கவும் அதுதான் கிராஃப் புரிஞ்சிருச்சு உங்களுக்கு ஆன்சர் ஷீட் கொடுத்துட்டேன் ஜாலியாக பண்ணுங்கள் அப்படின்ட்டார் அதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு வினோத் தண்ண வினோத் சாகர் தான் என் கூட ஸ்கிரீன் ஷேர் பண்ணியிருந்தாங்க அவங்களும் நிறைய எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் கொடுத்தாங்க ஏன்னா நாங்கள் தான் அந்த ரன் டைம் ரூம் நிறைய இருக்கும் டைலாக்ஸ் நிறைய இருக்கும் ரொம்ப இன்டலெக்சுவலாக இருக்கும் ஸோ அது ஒன்று மட்டும் எனக்கு சேலஞ்சிங்காக இருந்துச்சு மற்றபடி எனக்கு ஷூட் ஃபன்னாக தான் நான் ஃபீல் பண்ணேன் பெரிய ஒரு இந்த கழுத்து நிற்கிற மாதிரி ஒரு இதெல்லாம் கிடையாது அது ஒரு ரொம்ப பெரிய ப்ளஸ் என்னென்னா இப்போ மற்ற டிரெக்டர்ஸ்லாம் எனக்கு இந்த மாதிரி ஒர்க் வேணும் எனக்கு இப்படி தான் இருக்கணும் அப்படிலாம் சொல்லுவாங்கள்ல ஆனால் அவர் மட்டும் எதுவுமே சொல்ல வந்தாங்க இதுதான் உங்கள் கேரக்டர் இதுதான் இதுதான் விஷயம் அப்படின்ட்டாரு அதை நம்ம பண்ணிக்கணும் ஸோ அது வந்து கரெக்ஷன் கூட அவர் சொல்லவே கரெக்ஷன் கூட அவர் சொல்லலை ஸோ இதுதான் அவுட் வேணும் அப்படின்னு அந்த ஃப்ரீடம் இருக்குல்ல அந்த ஃப்ரீடமே நம்மளை வந்து பயம்பூர்த்தி அதை கரெக்டாக பண்ண வச்சிடும் ஸோ ஒருத்தவங்க ஆப்போசிட்லேருந்து இது வேணும் அப்படிங்கும் போது நம்ம அப்படியே டென்ஷன் ஆகி கேமரா முன்னாடின்னு ஐயோ அவங்க இந்த அவுட் கேட்டாங்க நம்ம பாடி லாங்குவேஜ்க்கு ஒரு சில விஷயங்கள் வராது ஒரு சிலது தான் நம்மளோட பாடி லாங்குவேஜோடு ஏற்று ஒரு சில விஷயங்கள் பண்ணுவோம் பட் அவர் எதுலேயுமே டிஸ்டர்ப் பண்ணலை அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அவர்கிட்ட ரொம்ப ஸ்வீட்டாக வேலை வாங்கினார் ஓகே சூப்பர் அப்படி சொல்ல சொன்னார் எங்களோட ஷூட்ல நான் இருந்த சீன்ஸ் எல்லாம் அவர் தான் கட் சொல்லணும்னு அவசியமே கிடையாது குருவிலாம் கட்டி சொல்லுவோம் எனக்கு நாங்களாம் ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் சண்டை போடுவாங்க அதுக்குலாம் கட்டோம் ஏன்னா மூவி நாங்க ஃபுல்லா சிங் சவுண்ட்ல டிஸ்டர்பன்ஸ் இருந்தாலும் பெரிய பிரச்சனை ஜென்செட்லாம் செட் போனால் எத்தனையோ கிலோமீட்டர் தள்ளி ஒயர் இழுத்து போட சொல்லுவாங்க சவுண்ட் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்போ எனக்கு நிறைய டைலாக் போஷன் இருக்கிறதுனால அந்த ஒன்னு பின்மண்டியில பயம் ஓடிக்கிட்டே இருக்கும் எப்போ கத்திருமோ நான் டைலாகும் முடிச்சிடணும் எதுவும் கத்திரக்கூடாது உண்மைக்கு கதல இருந்துச்சு ஆமா ஆக்சுவலாக நடந்துச்சு கிட்டத்தட்ட ஒரு நாலாவது டேக்கோ அஞ்சாவது அப்போ அப்போதமே செட் ஆச்சு ரெண்டு பேருக்கும் அந்த எனக்கும் வினோத் சாகர் எனக்கும் இந்த டெம்போ செட் ஆகுற டைம் அப்போ விடிய போகுது எங்களுக்கு தெரியல நாங்கள் செட்டுக்குள்ளே இருக்கும் ஓகே ஸோ விடிற நேரத்தில் அந்த ஷிப்பிங் இருக்கும் இருக்கும்ல இது எங்களுக்கு தெரியாது ஸோ இந்த டேக் எப்டேஜ் எடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போய் உள்ளே உட்காந்துட்டேன் இது முடிச்சிடணும் கண்டிப்பான பத்து நிமிஷம் கரெக்டாக இருக்குது டைலாக் இருக்குன்னா சொல்லிட்டேன் ப்ரோ ஒரு டவுட் ப்ரோ ஒன்பதரை நிமிஷம் அது வரைக்கும் நான் கேட்டது கிடையாது ப்ரோ ஒன்பதோ நிமிஷத்துட்டு டைலாக் டைலாக குருவி கத்துற மாதிரி தெரியுது மறுபடியும் போற கத்துற மாதிரி தெரியுது ஏன்னா அவங்களுக்கு தான் கேட்கும் ஓகே நம்ம இங்க தான் பயத்தில் உட்காந்துருக்கோம் நம்ம கிட்ட கேட்கும் அவங்க அந்த இது போட்டு உட்காந்துருப்பாங்களே ஹெட்ஃபோன்ஸ்ல ஸோ அவங்க கேட்டுருக்கு நிப்பாட்டிட்டாங்க மறுபடியும் ஒரு டேக்கு அதெல்லாம் உண்மைக்கு அதெல்லாம் உண்மைக்கு சேலஞ்சிங்காக தான் இருந்துச்சு பட் ஃபன் அகெயின் இப்போ நம்ம பேசிருக்கிறோம்ல ஜாலியாக ஃபன் என்னென்னா இப்போது நாங்கள் டூ தௌசண்ட் லெவனில் வந்து பார்த்தீங்கன்னா யுத்தம் செய் படம் பார்த்தோம் உங்களுடைய இசையில் அதில் வார்த்திங்கன்னா அந்த கன்னித்தி உப்புன்னு சாங் வந்திருக்கும் ஸோ அதுக்கு முன்னாடியே வந்து மிஷ்கின் சார் வந்து பண்ணியிருப்பார் அதுக்கு முன்னாடியே அஞ்சாதையிலே அதே மாதிரி ஒரு சாங் வந்து பண்ணியிருப்பார் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சாவதுலேயே வந்து ஒரு பார் சாங்கும் வந்திருக்கும் ஸோ அதை நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணிங்கன்னா முகமுடியிலையும் அதே மாதிரி ஒரு பார் ஹந்தம் பண்ணியிருப்பீங்க ஸோ ஒரே சுச்சுவேஷன் ஒரே மாதிரியான சுச்சுவேஷன் பட் அதுலேயும் நீங்கள் எட் கொடுத்துருக்கீங்க இல்லையா ஸோ அது எப்படி பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கலாமா அதுக்கான ஒரு சக்ஸஸ் இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு சொல்ல முடியுமா எனக்கு தெல ஆக்சுவலி ஸோ ஓகே இந்த ரெண்டு பாட்டுமே அவரோட க்ரெடிட் கோஸ் டு ஹிம் பட் ஆஃப்கோர்ஸ் நாங்கள் நிறையா சாங்ஸ் ஒர்க் பண்ணோம் அந்த டைமில் கன்னித்தீவு பண்ணால் வந்து ஆக்சுவலி சும்மா அந்த படம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி போட்ட ஒரு டியூன் அவருக்கு ரொம்ப மியூசிக் ரொம்ப பிடிக்கும் அண்ட் ஐ திங்க் பாரும் அவருக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஹோல் செட்டிங் அண்ட் அந்த ஹோல் யூனோ ட்ரிங்கிங் இஸ் எ வெரி பிக் பார்ட் ஆஃப் அவர் கல்ச்சர் அண்ட் அவர் சினிமா கல்ச்சர் ஸோ அது வந்து எப்போவுமே ஒரு டீசெண்டாக ஒரு இது கொடுத்துட்டா அது இல் கோ பிளேசஸ் பட் இந்த பார் ஆந்தம் வந்து எங்களுக்கு எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஃபெல்ட்டாக பண்ண ஒரு பாட்டு முகமொழியில் வர சாங் அது இன்ஃபேக்ட் நிறையா வேர்ட்ஸ்லாம் கூட நாங்கள் கான்ட்ரிபியூட் பண்ணோம் அசிஸ்டண்ட் டைரக்டர்ஸ் எல்லாருமே ஒன்றா உக்காந்து பண்ண சாங் தான் அது அண்ட் இன்ஃபேக்ட் அதில் ஒரு அந்த ரிதமில் கூட ஒரு பிளாக் லேபிள் பாட்டிலில் வச்ச ரிதம் ஒன்று பண்ணியிருந்தோம் அதெல்லாமே ரியல் திங்ஸ் தான் ஸோ எல்லாரோட ரியல் ஃபீலிங்ஸ் அண்ட் இது தான் போச்சு அந்த சாங்க்குள்ள தட்ஸ் வை இட் தட்ஸ் த சீக்ரெட் ஆஃப் த சக்ஸஸ் அப்படின்னு நினைக்கிறேன் அந்த சாங் ப்ளஸ் ஏ ஐ டோன்ட் நோ ஐ டோன்ட் நோ வாட் இஸ் இட்ஸ் பின் டூ லாங் ஸோ எனக்கு ஞாபகம் இல்லை இந்த மாதிரி ஒரு ஹிட் பண்ணும் அப்படின்லாம் ஒன்றும் யூனோ அப்படி அந்த டைரக்ஷனில் பண்ணல விர் ஜஸ்ட் ஹேவிங் ஃபன் அவ்வளோதான் ஜஸ்ட் ஹேட் அ குட் டைம் மேட் அ குட் சாங் அண்ட் லக்கிலி இட் பிகேம் ஹிட் அவ்வளோ ஓகே அந்த பாட்டை பாடினிங்கன்னா அப்படியே இன்டர்வியூ முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் அந்த ஒரு ஒய்வோட முடிச்சுக்கலான்னு நினைக்கிறேன் ஒரு சும்மா ஒரு ரெண்டு லைன் நாட்டுல நம்ம ரொட்டில் தன நானா ஓகே சூப்பர் ஸோ உங்களுடைய புன்னான நேரத்தை எங்களுக்காக கொடுத்து நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டீங்க ஸோ படம் பார்க்கும்போதே கண்டிப்பாக ஒரு ஒரு புது உலகத்தில் ஒரு படத்தை பார்க்க போறோம் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சது கண்டிப்பா அந்த புது முயற்சிக்கு மக்கள் எப்பவுமே வந்து ஒரு கை கொடுத்துருக்காங்க அந்த வகையில இந்த படத்துக்கும் உங்களுக்கும் மக்கள் கை கொடுத்து அது ஒரு மிகப்பெரிய வெற்றியா ஆக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தினமலர் சார்பா வாழ்த்துகள் தெரிஞ்சுக்கிறோம் தேங்க்யூ ஸோ மச்